Hi friends, welcome to my channel. நல்லா மொறு மொறுன்னு ஆனியன் ரிங் வடகம் எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க இப்போ பார்க்கலாம். இதை செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், ஒரு டம்ளர் பச்சரிசியை ஒரு 4-5 மணி நேரம் போல் நல்லா கழுவி ஊற வச்சுருந்தேங்க. அதை இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த வெங்காயத்தையெல்லாம் அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா பச்சை மிளகாய் இன்னொன்று கூட சேர்த்துக்கலாங்க. காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இதை சேர்த்துன பிற்பாடு மாவு இன்னும் தண்ணியான மாதிரி இருக்குங்க, பரவாயில்ல. ஏன்னா நம்ம தண்ணி இன்னும் சேர்த்து கலந்து தான் இதை கூழ் காய்ச்ச போகிறோம். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அது இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து விடுங்க. அதனால் தண்ணி வந்து நீங்கள் கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவுலையும் வெங்காயத்தை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி விட்டு தான் இருக்குது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது அதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு கலந்துட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த அரிசி மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் திக்கான அரிசி மாவு அந்த வெங்காயம் மிக்சர் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 3 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவே நல்லா தண்ணியாக இருக்கிறதுனால நான் இங்கே 3 டம்ளர் போல் தான் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேம்குள்ளே வச்சுட்டு பொறுமையாக இதை கலந்து விடுங்க. இது நல்லா வேகட்டும். குயிக்காக அரிசி மாவு திக்காயிடும். இது நல்லா பொறுமையாக வேகணுங்க. அதனால் வந்து தீயை குறைச்சி வச்சு வேக வைங்க. அப்போ தான் அரிசி மாவு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், இது நல்லா திக்காயிடுச்சு. இது வந்து நல்லா வெந்த பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆன பிற்பாடு இதை திறந்து பார்க்கலாங்க. நல்லா திக்காயிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு விஸ்க் இல்லைன்னா கரண்டி வச்சு திரும்பவும் அதை நல்லா கலந்து விடும்போது அது நல்லா ஸ்மூத் ஆயிருங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்துக்கலாம். அது வாசனையாகவும் இருக்கும், நல்லா டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது நல்லா ஆறி கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம ரிங் வடகம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். பைப்பிங் பேக் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயில் கவரோ அப்படி இல்லைன்னா பால் பேக்கெட்டு இல்லைன்னா திக்கான பிளாஸ்டிக் கவர் ஏதாவது ஒன்றில் வந்து இந்த மாதிரி நீங்கள் மாவை சேர்த்துக்கோங்க. அதோட டிப்பை வந்து உங்களுக்கு எந்த சைஸில் ரிங் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக இருக்கும் அந்த ஓட்டை வழியாக நம்மளோட வெங்காய வத்தல் மாவு வர்றதுக்கு. இதை வச்சு நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரிங் ஷேப்பில் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் ரிங் மாதிரி தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் சும்மா அப்படியே நீள நீளமாக கூட போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான வெங்காய வடகம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வெயிலில் விட்டு அப்படியே காய வைக்கணும், அவ்வளோதாங்க. ஒரு 2 நாள் போல் நல்லா வெயிலில் காய விடுங்க. அருமையாக நம்மளோட வத்தல் எல்லாமே காஞ்சி கிடச்சிரும். பாருங்கள், வெயில் அப்படியே காய விட்டுருக்கேன்.
வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை தான் வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே தான் நான் வடகம் போட்டிருக்கேன். எப்போவுமே அது மாதிரி தான் யூஸ் பண்ணிப்போம். 2 நாள் பிற்பாடு எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதை வந்து இந்த துணியிலேருந்து நம்ம எடுக்கிறதுக்காக அந்த துணியை அப்படியே திருப்பி போட்டுட்டு மேலே கொஞ்சம் போல் தண்ணியை தெளிச்சிட்டு துணியை திருப்பி ஒரு ஒரு வடகமாக இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா வந்துடும். ஒரு சில டைம் அப்படியே உதுத்துனீங்கன்னா அப்போ கூட விழுந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா வடகத்தையும் நான் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு திரும்பவும் இது ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா வெயிலில் வைங்க. ஏன்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்துருக்கோம் இல்லையா, அது நல்லா காஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இதில் நான் உங்களுக்கு வடகத்தை போட்டு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இது பொரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட கெமிக்கல் சேர்க்காத வெங்காய வடகம் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அருமையான மணத்தோடு நம்ம வீட்டிலேயே செஞ்சது, கெமிக்கல் இல்லாத வடகம் நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே ஃப்ளேவர் அப்படியே அட்டகாசமான சுவையோடு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.